மண்ணால் செய்தாலும் உப்பால் செய்தாலும் கரையாத சிவலிங்க திருமேனி ஏன், எங்கே? வடக்கே காசியும் தெற்கே ராமேஸ்வரமும் இந்துக்களின் நீண்ட ஆன்மீக பாதை. ஆம், காசிக்கு நிகரான ஒரு ஆலயம் ராமநாதீஸ்வரர் அருள்புரியும் ராமேஸ்வர ஆலயம். யுகங்கள் கடந்த ஆலயம். இங்குள்ள மூலவர் ராமநாதீஸ்வரர் மற்றும் அனுமன் கொண்டு வந்த சிவலிங்க திருமேனி மற்றும் அன்னை சீதாவால் மணலால் உருவாக்கப்பட்டது அனைவரும் அறிந்த ஒன்று. சிவபெருமானின் முக்கண் போல் மற்றொரு லிங்கம் ஆலயத்துள்ளது. அன்றொரு நாள் ராமேஸ்வர ஆலயத்திலுள்ள ராமநாதீஸ்வரர் லிங்க திருமேனி அன்னை சீதாவால் மணலால் உருவாக்கப்பட்டது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் பலருக்கும் அன்று அங்கு வந்த பலருக்கும் சந்தேகம் வந்தது. லிங்க திருமேனி மண்ணால் செய்யப்படவில்லை என்ற பெருத்த சந்தேகம் வர அன்று அங்கு உபாசகர் அன்னை அருளால், அன்னை லலிதா அம்பிகையின் பேரருளால் லலிதா சகஸ்ரநாமத்திற்கு விளக்கம் எழுதியவர் மகான் பாஸ்கர ராயர் ஆவார். அன்னை சீதா பிராட்டியால் உருவான ஆலய மூலவர் ஸ்ரீ ராமநாதீஸ்வரர் லிங்கம் மணலால் உருவானதா என்று சந்தேகப்படுகிறீர்களா என்றார். அவர்கள் ஆம் என்றார்கள். அவர்களிடம் உப்பு கொண்டு வாருங்கள் என்றார். அந்த உப்பை கொண்டு லிங்கத் திருமேனி ஒன்றை உருவாக்கினார். அவர்களிடம் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்யுங்கள் என்றார். அங்கு ஒரு ஆச்சரியம் நடந்தது, அதிசயம் நடந்தது. ஆம், உப்பால் உருவான லிங்கம் அபிஷேக தண்ணீர் கரையவில்லை. அம்பாள் உபாசன நான் செய்த உப்பு லிங்க திருமேனி கரையாத போது மகாலட்சுமியின் அவதாரமான அன்னை சீதா பிராட்டி செய்த மணலிங்கம் எப்படி கரையும்? இதில் சந்தேகப்படுவதற்கும் ஆச்சரியப்படுவதற்கும் ஒன்றுமில்லை என்று அவர் சந்தேகத்துக்கு நிவர்த்தி செய்தார். இன்றும் ராமேஸ்வர ஆலயத்தில் ராமநாதருக்கு சிவராத்திரி அன்று முதல் நாள் இரவு முதல் மறுநாள் மதியம் வரை அபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கும். அபிஷேக பிரியனான என் அப்பன் சிவபெருமான் அம்பாள் உபாசனம் செய்த லிங்க திருமேனியும் அன்னை சீதாவால் உருவான திருமேனியும் மற்றும் அனுமன் கொண்டு வந்த லிங்க திருமேனியும் ஆலயத்தில் சிவபெருமானின் மூன்று கண்கள் போல் திருக்காட்சி தருகிறது. மதுரையில் வீட்டுக்காக மண் சுமந்தவன், ராமேஸ்வரத்தில் மண்ணாய் அருள்பவன் பாஸ்கரராயரால் உப்பால் உருவானவன் மரகதமாய் அருளும் மதுரை மீனாட்சியின் சொக்கனவன். எந்நாடுடைய சிவனே அவன், எந்நாட்டவர்க்கும் இறைவனே அவன். நன்றி, வணக்கம்.